அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ்ப்பா, சுகம் பல தரும் தமிழ்ப்பா, சுவையோடு கவிதைகள் தா, சுவையோடு கவிதைகள் தா, தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். யார் சொல்லி இருந்தாலும், எங்கு படித்து இருந்தாலும், நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. ஒருவன் தன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமென எதிர்பார்க்கிறானோ அப்படி எல்லோரிடமும் தான் நடந்து கொள்வதே ஒழுக்கமாகும். நான் சொல்வதை மறுப்பதற்கு உனக்கு உரிமை உண்டு. ஆனால் என்னை பேசாதே என்று கூறுவதற்கு உரிமை இல்லை. பேராசான் பெரியார். உழைக்க வாருங்கள், பிழைக்க வழி என்ன என்று என்னை கேட்காதீர்கள். உங்கள் இனத்தை மீட்டு வாருங்கள், அதற்கு ஏற்ற வசதி உண்டா என்று என்னை கேட்காதீர்கள். போருக்கு வாருங்கள், அது எப்படி முடியும், எப்போது முடியும் என்று என்னை கேட்காதீர்கள். ஓய்வை விரும்புவோர் ஒதுங்கி நிற்கலாம். சாய்வு நாற்காலியினர் சாய்ந்து கிடக்கலாம். பதவி பிரியர்கள் பாதையை விட்டு விலகலாம். மானத்தை பெற உயிரையும் இழக்கும் மனப்போக்குடையோர் வரலாம். பேரறிஞர் அண்ணா. பேராசான் பெரியார், பேரறிஞர் அண்ணா இவர்களின் பிறந்த நாட்களை முன்னிட்டு நம் அலைவரிசையில் பகுத்தறிவு அரங்கம் நிகழ்த்தப்படுகிறது. இவ்வரங்கத்தில் பெரியாரும் ஜனநாயக பார்வையும் என்ற தலைப்பில் மாணவி போதிவெண்பாவும், புரட்சியாளர் பெரியார் என்ற தலைப்பில் மாணவர் அறிவழகனும், பேரறிஞர் அண்ணாவை பற்றி மாணவர் அருண்குமார் மற்றும் மாணவர் தாமோதரனும் பேச இருக்கிறார்கள். இவர்களுக்கு நம் அலைவரிசையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, பேராசான் பெரியார், பேரறிஞர் அண்ணா இவர்களின் சிந்தனைகளை மனதில் விதைப்போம். சமுதாயத்தில் நல்ல மாற்றத்தை உருவாக்குவோம். மாற்றம் என்பதே மாறாதது. நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகம் தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தாம் தந்தை பெரியார். மனிதா, நீ யாருக்கும் தலைவணங்காதே, நிமிர்ந்து நட, கைவீசிச் செல். உலகை காதலி, செல்வரை செருக்குள்ளவரை, மத வெறியரை தள்ளி எறி, மனசாட்சியே உன் தெய்வம். உழைப்பை மதி, ஊருக்குதவு, சிந்தனை செய், செயலாற்று என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் சே. அஜிதா அவர்கள் மற்றும் வேலறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த பெரியார் அண்ணா நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.
தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியாரும் ஜனநாயக பார்வையும் என்ற தலைப்பில் தந்தை பெரியாரின் மீதான புரிதலை தங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மண்ணுலகம் உள்ளவரை மனிதத்தை நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் தந்தை பெரியார் என்கின்ற ஒரு மா மனிதரை நாம் பேச வேண்டும். இந்த மனித சமூகமே கொண்டாடக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். ஏன் தந்தை பெரியார் அவர்கள் இந்த சமூகமே கொண்டாடக்கூடிய தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால், தாங்கள் அடிமையாக இருக்கிறோம் என்பதை உணராது, தாங்கள் நசுக்கப்பட்டு அழுத்தப்பட்டு இருக்கிறோம் என்பதை உணராது, தங்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு உணர்வற்ற பிணங்களாக நாம் இருக்கிறோம் என்பதை உணராது வாழ்ந்து கொண்டிருந்த அடிமை மக்களை அணிதிரட்டி அவர்களுக்கு பகுத்தறிவையும் சுயமரியாதையும் கற்பித்தது மட்டுமல்லாமல் தனக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமைகளுக்கு எதிராக குரல் எழுப்பக்கூடிய துணிச்சல் கொண்ட மக்களாக அம்மக்களை மாற்றியவர் தந்தை பெரியார் அவர். இந்த சமூகத்தில் ஒரு மனநிலை இருக்கிறது. தாழ்த்தப்பட்டவர்களின் வலியையும் வேதனையும் சொல்லக்கூடியவர் தாழ்த்தப்பட்டவராகத்தான் இருப்பார் என்று அவர்களின் மீது சாதிய முத்திரை குத்தக்கூடிய சமூகம் நம் சமூகம். ஆனால் ஒருவனுக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமையை தட்டி கேட்பதற்கும் அவனின் இன்னலையும் துன்பத்தையும் துடைப்பதற்கு மனித நேயம் என்கின்ற ஒரு பண்பு போதும் என்பதற்கான அடையாளம் தந்தை பெரியார் அவர்கள். அவருடைய அந்த மனித நேயம் என்கின்ற புள்ளியில் இருந்துதான் அவருடைய ஜனநாயக பார்வை என்பது தொடங்குகிறது. ஜனநாயகம் என்பது இந்த தேசத்தில் இந்த சமூகத்தில் வாழ்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் சமமான உரிமை வேண்டும் என்பதுதான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்திற்கு முற்றிலும் எதிரானதுதான் சாதியவாத சிந்தனை, மதவாத சிந்தனை, பாலின வேறுபாட்டால் பெண்ணை அடிமையாக்கும் சிந்தனை எல்லாம். ஆக ஜனநாயகத்திற்கு எதிரான இந்த சிந்தனைகளை எல்லாம் அழிக்க வேண்டும் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். தான் காங்கிரஸில் இருந்த பொழுது கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வகுப்பு வாரி உரிமை வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் கேட்டுக்கொண்ட பொழுது காங்கிரஸில் இருந்த சாதி இந்துக்கள் அதை மறுக்கிறார்கள். அதனால் காங்கிரஸில் இருந்து வெளிவருகிறார் தந்தை பெரியார் அவர்கள். பிறகு சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குகிறார். தன்னுடைய முதல் சுயமரியாதை மாநாட்டில் சாதி பெயர் நீக்கம் தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இதையெல்லாம் தாண்டி சாதி இந்துக்கள் அரசியலமைப்பில் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற மத சுதந்திரம் என்கின்ற பிரிவிலிருந்து அந்த பிரிவை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய உணவகங்களுக்கு சத்திரியர் உணவகம், பிராமணால் உணவகம் என்று பெயரிட்டுக் கொள்கின்ற பொழுது அதை பொறுத்து கொள்ள முடியாமல் தந்தை பெரியார் அவர்கள் அந்த செயலுக்கு எதிராக குரல் எழுப்புகிறார். ஆனால் அந்த சாதி இந்துக்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த மத சுதந்திரத்தை காரணம் காட்டி நாங்கள் வைத்துக் கொள்வோம் என்று கூறிய பொழுது தந்தை பெரியார் அவர்கள் சாதியவாதத்தையும் மதவாதத்தையும் காப்பாற்றக்கூடிய அந்த சட்ட பிரிவையே நான் எரிப்பேன் என்று கூறியது மட்டுமல்லாமல் எரித்தும் காட்டினார். இன்று வரையில் வைக்கம் போராட்டம் என்பது ஆலய நுழைவு போராட்டமாகவே நமக்கு கற்பிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஆலய நுழைவு போராட்டம் என்பதை தாண்டி ஒரு மனிதனுக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமையை, அந்த மனித உரிமை மீறலை நாம் தடுத்தே ஆக வேண்டும் என்பதற்காக போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் தன்னை தொட்டால் தீட்டு என்கின்ற நிலை மாறி அவர்கள் தான் வசிக்கக்கூடிய இடங்களில் நடந்தாலே தீட்டுப்பட்டுவிடும், அவர்கள் தான் வசிக்கக்கூடிய இடங்களில் நடந்தால் தன் இடத்தில் உள்ள புனிதம் கெட்டுவிடும் என்பதற்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்கள் உயர்சாதியினர் வசிக்கக்கூடிய தெருக்களில் நடப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. ஆகையால் தந்தை பெரியார் அவர்கள் தமிழகத்தில் இருந்து கிளர்ச்சி கொண்டு வைக்கத்திற்கு செல்கிறார். அப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த மனித உரிமை மீறலை கண்டிக்கும் விதமாக பல போராட்டங்களை நிகழ்த்துகிறார். அந்த போராட்டங்களின் விளைவாக சிறை செல்கிறார். சிறைக்கு அஞ்சாத சமூக நீதி சிந்தனையாளன் தந்தை பெரியார் அவர்கள். ஆகையால் பல போராட்டங்களை கடந்து அம்மக்களுக்கு உரிய விடுதலையை, உரிய உரிமையை பெற்று தந்தவர் தந்தை பெரியார் அவர்கள்.
சாதிய கட்டமைப்பையே தாங்கி பிடிக்கின்ற அகமணத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக சாதியவாதத்தை தகர்த்தக்கூடிய சாதி மறுப்பு திருமணங்களை தன்னுடைய சுயமரியாதை இயக்கத்தின் மூலம் செய்து வைக்கிறார். கட்டமைப்பை தாங்கி பிடிக்கின்ற பெண்ணடிமைத்தனத்தை ஒழித்து பெண்களுக்கு அதிகாரத்தை நாம் பெற்றுத்தர வேண்டும் என்று பெண் விடுதலைக்கு போராடிய தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால்தான் பெண் கல்வியை முன்வைக்கும் விதமாக பல இடங்களில் பல பிரச்சாரங்களை செய்து இருக்கிறார். ஒரு குடும்பத்தில் 4 ஆண்கள் இருந்தால் அதில் ஒரு பெண் இருந்தால் அந்த குடும்பத்தில் அந்த பெண்ணுக்குத்தான் முதலில் கல்வி அளிக்கப்பட வேண்டும் என்று பேசிய தலைவர். அது மட்டுமல்லாமல் கணவன் இறந்த பிறகு வாழ்வே போனது என்று மூலையிலே மொட்டையடித்து கிடந்த விதவை பெண்களுக்கு மறுமணம் செய்து வைக்கிறார். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று பெண் மீது திணிக்கப்படுகின்ற அந்த ஆதிக்கத்தை உடைக்கும் விதமாக இங்கு திருமணமும் விவாகரத்தும் இயல்பாக இருக்க வேண்டும் என்று பேசிய தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்த சமூகத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று பேசிய தலைவர். பெண்களின் உடையில், அவருடைய ஆபரணங்களில் பெண்களுக்கு அடிமைத்தனம் என்பது இருக்கிறது என்பதை உணர்ந்த தந்தை பெரியார் அவர்கள் ஆண்களைப் போல பெண்களும் சீகை அலங்காரம் செய்து கொள்ளலாம், ஆண்களை போன்ற உடைகளை அணிந்து கொள்ளலாம் என்று பெண்களுக்கு புது வழியை சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். இப்படி பெண் விடிவுக்காக பல செயல்களை முன்னெடுத்தது மட்டுமல்லாமல் இந்த சாதியவாத சித்தாந்தமும் பெண் அடிமைத்தனமும் எதிலிருந்து தோன்றியது என்று தந்தை பெரியார் அவர்கள் ஒரு ஆய்வுக்கு தன்னை உட்படுத்திக் கொள்ளும் பொழுது மதவாதத்தை காப்பாற்றுவதற்காக இங்கு சாதியம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாதியவாதத்தை காப்பாற்றுவதற்காக இங்கு பெண் அடிமைத்தனமும் பெண் ஆதிக்கமும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்த தந்தை பெரியார் அவர்கள் இந்த மதவாதத்திற்கு ஆணி வேராக இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையை ஒழிக்க வேண்டும் என்று எண்ணினார். அதனால்தான் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று கூறியது மட்டுமல்லாமல் மக்களுக்கு பகுத்தறிவையும் சுயமரியாதையும் கற்பித்தார். பகுத்து ஆய்ந்தறியும் போது எது உண்மை எது உண்மைக்கு புறம்பானது என்பதை மக்கள் உணர வேண்டும் என்று பேசினார். ஆக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக, மூடத்தனத்தை அழிப்பதற்காக, சாதியை எதிர்த்து மதவாதத்தை எதிர்த்து நின்ற சமூக நீதி தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்த மனித குலம் உள்ளவரை இந்த மா மனிதரை நாம் போற்ற வேண்டும். தந்தை பெரியார் கொள்கையில் வழி நடப்போம். இந்த சமூகத்தின் இழிவுகளை களையெடுப்போம். நன்றி.
உயராய்வு வேல் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு புரட்சியாளர் பெரியார். என்ன செய்து விட்டார் தந்தை பெரியார் என்று கேட்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில், என்ன செய்யவில்லை தந்தை பெரியார். தந்தை பெரியாரின் புரட்சி சாதாரண புரட்சி அல்ல, ஒட்டுமொத்த உலகத்தையே புரட்டி போட்ட புரட்சி. ஒரு முறை ஜெர்மனியிலே ஒரு மிகப்பெரிய மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டினை வால்டர் ரூதர் என்ற ஒரு மிகச்சிறந்த தத்துவவியலாளர் எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் உலகின் தலை சிறந்த தத்துவவியலாளர்கள் எல்லாம் அதில் கலந்து கொள்கிறார்கள். அவர்களிடத்தில் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. இந்த உலகில் இவருக்கு முன்னுதாரணம் இன்னொரு தலைவர் இல்லை என்பதற்கு சான்றாக இருக்கக்கூடிய புரட்சியாளர் யார் என்று கேட்டபோது அனைவரும் சொல்கின்றனர், இந்தியாவை சேர்ந்த மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேருவையும் குறிப்பிடுகின்றனர். அதை வால்டர் ரூதர் மறுக்குகிறார். எதற்காக மறுக்கிறார்? காந்திக்கு முன்னுதாரணமாக புத்த சமூகம் இருந்துள்ளது, ஜவஹர்லால் நேருவுக்கு முன்னுதாரணமாக காந்தி இருந்திருக்கிறார் என்று அவர் கூறும்போது அனைவரும் வியப்புடன் பார்க்கிறார்கள், வேறு யாரைத்தான் குறிப்பிடுவது என்று. வால்டர் ரூதர் கூறுகிறார், இந்தியாவிலே இன்னும் மற்ற இரண்டு புரட்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட போது யார் என்று கேட்டபோது வட இந்தியாவிலே அண்ணல் அம்பேத்கரும் தென்னிந்தியாவிலே தந்தை பெரியாரும் தான் இவர்களுக்கு முன்னுதாரணமாக இன்னொரு சான்றாக காட்ட முடியாத அளவிற்கு மிகச்சிறந்த புரட்சியாளர்கள் என்று சொன்னால் அது மிகையாக. தந்தை பெரியாரின் புரட்சி சாதாரண புரட்சி அல்ல. இங்கு எங்கெங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெங்கெல்லாம் தந்தை பெரியார் நினைவு கூறப்படுகிறார். அன்று எங்கெங்கெல்லாம் அநீதி நடந்ததோ அங்கெல்லாம் தந்தை பெரியாரின் குரல் ஒலித்து கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார் என்ன செய்தார் என்று கேட்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில், பெண் விடுதலைக்காக அரும்பாடுபட்ட தலைவர், தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்த ஒரு உன்னதமான புரட்சியாளர் தந்தை பெரியார். அன்றைய காலகட்டத்தில் விதவை மறுமணம் செய்யக்கூடாது, அப்படி ஒரு கொடூரமான ஒரு நிலை இருந்தது விதவையான பெண்களுக்கு. தன்னுடைய குடும்பத்திலிருந்து மாற்றம் உருவாக வேண்டும் என்று விதவைகளுக்கு மறுமணம் செய்யக்கூடாது என்ற ஒரு அநீதி தலை தூக்கினிய காலத்தில் தன்னுடைய தங்கையின் மகளுக்கு திருமணமாகி ஒரே மாதத்தில் விதவையான தன்னுடைய தங்கையின் மகளுக்கு திருமணத்தை செய்து காட்டி மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார். தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக முத்துலட்சுமி ரெட்டியாருடன் இணைந்து புதுக்கோட்டையிலே ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி தேவதாசி முறையை முற்றிலுமாக ஒழித்து காட்டியவர் தந்தை பெரியார் என்று சொன்னால் அது மிகையாகாது.
தேவதாசி முறைகளை ஒழிப்பதில் மிக முக்கிய பங்காற்றியதும் இல்லாமல் அதற்காக மிகப்பெரிய மாநாடு நடத்தி தேவதாசி பெண்களையும் திருமணம் செய்து கொள்ள இளைஞர்களை முன்வர வைத்தவர் அல்லவா தந்தை பெரியார். தந்தை பெரியார் ஒரு முறை வைக்கத்திற்கு போராட்டத்திற்காக சென்றார். அங்கு ஏற்கனவே 1924ஆம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவிலுக்கு உள்ளே இல்லை, கோவிலுக்கு வெளியே உள்ள சுவற்றிற்கு வெளியே உள்ள வீதிகளிலும் நடக்கக்கூடாது என்ற ஒரு அநீதி அங்கு நிகழ்ந்தது. அங்கு மக்கள் போராட தொடங்கினர். ஆனால் சற்று அந்த போராட்டம் தடைபெற்று போனது. இதை யார் அழைத்து வந்தால் இந்த போராட்டத்திற்கு நீதி கிடைக்கும் என்று அனைவரும் யோசித்த போது, தமிழகத்திலே ஒரு புரட்சியாளர் பிறந்திருக்கிறார், அவர் வந்து இதற்கு நீதி கேட்டால் கண்டிப்பாக நீதி கிடைக்கும் என்ற போது இங்கிருந்து வைக்கத்திற்கு சென்று அவர்களுக்காக நீதி கேட்டு போராடியவர் தந்தை பெரியார். அங்குள்ள காவல் நிலையத்தில், கேரளாவின் காவல் நிலையத்தில் ஒரு அறிக்கையில் எழுதியிருக்கிறது தந்தை பெரியாரின் பெயர். வைக்கம் போராட்டம் சூடுபிடிப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் தந்தை பெரியார் என்று. மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக மிக தீவிரமாக புரட்சியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். கடவுளை அவர் மறுக்கவில்லை. கடவுளின் பெயரால் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிரச்சனை நடந்து கொண்டிருந்தால் கடவுளை மறுக்க வேண்டும் என்று கூறியவர் தான் தந்தை பெரியார். எங்கிருந்து தொடங்குகிறது? இவன் இந்த ஜாதியை சேர்ந்தவன், இவன் இந்த ஜாதியை சேர்ந்தவன் என்று குறிப்பிடக்கூடிய அந்த கடவுளை எதற்காக நாம் வணங்க வேண்டும் என்று சொல்லித்தான் கடவுளை அவர் மறுத்தார். எவ்வளவு ஒரு மூட நம்பிக்கையான செயல்கள்! முற்றிலுமாக மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டும், மக்களின் மனதில் பகுத்தறிவை புகுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் அன்று கடவுளை மறுத்தார். தந்தை பெரியாரை நாம் மறந்து கொண்டிருக்கிறோம். கடவுள் மறுப்பாளர் என்ற ஒரு கட்டமைப்பில் அவரை மறைத்து தந்தை பெரியாரன் மறப்பதை உள்ளவே இன்று இவ்வளவு ஜாதி ரீதியான பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். என் அன்பார்ந்தவர்களே, தந்தை பெரியாரின் புரட்சி சாதாரண புரட்சி அல்ல. நான் மீண்டும் மீண்டும் பதிவிடுகிறேன், தந்தை பெரியாரின் பேரனாக பதிவிடுகிறேன். தந்தை பெரியார் எந்த ஒரு திருமணத்தை செய்து கொள்ள ஆசைப்பட்டார்? தந்தை பெரியார் சுயமரியாதை திருமணம் தான் நாம் அனைவரும் செய்ய வேண்டும் என்று சொன்னார். சுயமரியாதை திருமணம் என்றால் என்ன? ஏன் ஆண் பெண்ணுக்கு தாலி கட்ட வேண்டும், பெண்ணும் ஆணுக்கு தாலி கட்டலாம், ஆணுக்கு தாலி கட்டுவதை அவர் ஒரு அடக்குமுறையாக பார்த்தார். நான் சொல்கிறேன், தந்தை பெரியாரின் பேரனாக சொல்கிறேன், சுயமரியாதை திருமணம் தான் செய்து கொள்வேன். ஒருவேளை சுயமரியாதை திருமணம் செய்து கொள்ள இங்கு எந்த பெண்ணும் தயாராக இல்லை என்றால் நான் திருமணம் செய்து கொள்ளவே தயாராக இல்லை என்பதை நான் இந்த இடத்தில் நான் பதிவிட்டுக் கொள்கிறேன். தந்தை பெரியாரின் புரட்சி மிக எக்கச்சக்கமான புரட்சியை ஏற்படுத்தியது. தமிழக அரசு சமீபத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு அறிவிக்கிறது, தந்தை பெரியாரின் பிறந்த நாளை, புரட்சியாளர் தந்தை பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக வெளியிடுகிறேன் என்று அறிவிப்பது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. தந்தை பெரியார் சமூக நீதிக்காகவும் இந்த மக்களுக்காகவும் புரட்சியை ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரின் வழியில், தந்தை பெரியாரின் பேர குழந்தைகளாக நாம் அனைவரும் அவரின் வழி நடப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் அன்பு வணக்கங்கள். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பேரறிஞர் அண்ணா. எனது பெயர் ப. அருண்குமார். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் மக்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தான், அவன் ஆயிரம் தலைமுறை செழிக்க வந்தான். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் மக்கள் நெஞ்சில் நிறைந்தான் என்ற வரிகளுக்கு ஏற்ப மக்கள் பணியே மகத்தான பணி என்று மக்கள் சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள்.
கிளிப்பு டெலிட் பண்ணிட்டு எடுத்தியா? பஸ்ல பேசுனத? ஆ?
1909ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் நடராசன் மற்றும் பங்காரு அம்மாள் தம்பதியருக்கு மூத்த மகனாக பிறந்தார் பேரறிஞர் அண்ணா. ராணி அம்மாள் என்ற அவரது சித்தியின் அரவணைப்பாலும் அன்பாலும் வளர்க்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா சிறுவயது முதலே மக்கள் பிரச்சனைக்காக முன்னின்று போராடி வந்தார். தன்னுடைய கல்லூரி காலகட்டங்களிலே தன்னை முழுமையாக பொது வாழ்க்கையில் ஈடுபடுத்திக் கொண்டார். குறிப்பாக தந்தை பெரியாரின் பேச்சுக்களால் ஈர்க்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா தன்னுடைய அரசியல் குருவாக தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டார். அதன் பின் 1944ஆம் ஆண்டு சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டில் பேரறிஞர் அண்ணாவின் கோரிக்கையை ஏற்றுதான் நீதி கட்சியினுடைய பெயர் திராவிடர் கழகம் என்று மாற்றப்பட்டது. அந்த அளவிற்கு தந்தை பெரியாரின் மீது ஈர்ப்பு கொண்டு அரசியலுக்கு வந்தவர் பேரறிஞர் அண்ணா. அதன் பின் 1949ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு புதிய கட்சியை துவங்கி 1967ஆம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார். தான் பொறுப்பேற்ற அந்த ஆண்டிலேயே பல திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு தந்தவர் பேரறிஞர் அண்ணா. குறிப்பாக அதுவரை மதராஸ் மாகாணம் என்று அழைக்கப்பட்டு வந்ததை தமிழ்நாடு மாநிலம் என்று பெயர் மாற்றிய மாபெரும் பெருமைக்கு சொந்தக்காரர் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். சுயமரியாதை திருமணத்திற்கு அரசு அங்கீகாரம் வழங்கி அவர்களுக்கு நிதி உதவி வழங்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கொள்கைகளை பாடி தன்னுடைய பொது வாழ்விலே மக்களுக்காக மட்டுமே உழைத்த ஒரு மகத்தான தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தான் வாழ்கின்ற காலத்திலே தன்னை சுற்றி இருந்த மக்களுக்காக நலத்திட்டங்களை சிந்தித்து தீட்டி அதை தந்தை பெரியாரினுடைய வழிகளிலே மக்களுக்கு கொண்டு சேர்த்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் பதவியேற்ற காலகட்டங்களிலே தமிழ்நாட்டில் வறுமை தலை தோங்கியிருந்தது. திட்டங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அவர் செய்த சாதனைகள் ஆகச்சிறந்த சாதனைகள். ஆனால் அச்சாதனையை செய்வதற்கு இயற்கை இடம் கொடுக்காமல் நம்மை விட்டு பிரித்து சென்று விட்டது. இருந்தாலும் அவர் செய்த பணிகளால் மக்கள் மனதில் வாழ்கிறார். போற்றுவோம், புகழ்வோம். அண்ணாவின் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.
இனிது இனிது என் தாய்மொழி தமிழ் இனிது, தேன் சொட்டும் எம் தாய்மொழியான தமிழை அள்ளிப் பருக இப்பிறவி ஒன்று போதுமா? போதாது. உயிரும் மெய்யும் கலந்து என் நாவில் ஒலிக்கும் எம் தாய்மொழியாம் தமிழ் என்று தான் சொல்ல வேண்டும். பாரதியார் கூறினார், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாகும் எங்கும் காணுமே என்றார் பாரதியார். பாரதியாருக்கு எண்ணற்ற மொழிகள் தெரியும். இருப்பினும் தமிழ் மொழியில் இருந்த பற்றின் காரணமாக மட்டும்தான் பாரதியார் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாகும் என்று கூறினார். எனவே பரப்பிடு எம்மொழியாம் செம்மொழியாம் நம் தாய்மொழியாம் தமிழினை. அன்னை தமிழுக்கு அன்பு வணக்கம், அவைக்கு மறுவணக்கம். இன்று நான் உங்களிடத்துல பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அறிஞர் அண்ணா. காஞ்சிபுரம் மாவட்டத்திலே 1999 செப்டம்பர் 15 பிறந்தார். மன்னிக்கவும், சூரியன் அல்லவா உதிர்ந்தது. சூரியன் உதிர்ந்தால் ஒரு ஊருக்கு மட்டும் வெளிச்சம் தராது, உலகிற்கே வெளிச்சத்தை தந்தது. ஏழை எளியோருக்கு நண்பனாக, மக்களிடையே நல்ல ஒரு நாயகனாக இருந்தார் அறிஞர் அண்ணா. அறிஞர் என்று கூறுவதற்கு ஒரே நாயகன் இருந்தார் என்றால் அது அந்த மனிதர் அறிஞர் அண்ணா என்றேதான். அறிஞர் அண்ணா ஒரு முறை நாடாளுமன்றத்தில் என்ன நடந்துச்சுன்னா, இந்தி மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வரணும்னு பலர் முன் வச்சாங்க. ஏன்னு அறிஞர் அண்ணா கேட்டார். அறிஞர் அண்ணா கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்தி தான் தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படுகிறது, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலும் அதிகமாக பேசப்படுகிறது என்று கேட்டார். அதற்கு அறிஞர் அண்ணா கூறினார். திருப்பி ஒரு கேள்வியை கேட்டார், என்ன தெரியுமா? நம்ம தேசிய பறவை என்னன்னு கேட்டார். நம்ம தேசிய பறவை மயிலுன்னு தான் அன்னையர் சொன்னாங்க. ஆனால் நம்ம நாட்டை அதிகமாக காகம் தானே பறக்குது, அப்போ காகத்தை தானே நீங்கள் தேசிய பறவையாக கொண்டு வரணும்னு என்று அறிஞர் அண்ணா கூறினார். அடுத்து ஒன்று விதா வைத்தார். அடுத்து நம்ம தேசிய விலங்கு என்னன்னு கேட்கும் போது அனைவரும் புலின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அறிஞர் அண்ணா என்ன தெரியுமா சொன்னார்? நம்ம தேசிய விலங்கு புலி, நீங்கள் சொல்கிறதை ஒத்துக்கிறேன் நானும். ஆனால் நம்ம ஊரில் அதிகமாக நாய்கள் தானே காணப்படுகிறது, அதிகமாக இருக்கும், அது தேசிய பறவை ஆக முடியாது. எது சிறந்ததோ அதுதான் தேசிய விலங்கோ பறவையாக முடியும் என்றார் அறிஞர் அண்ணா. அன்றிலிருந்து தான் தமிழினை ஆட்சி மொழியாக கொண்டு வர காரணம் விதித்தார்கள். ஒரு முறை அண்ணா மேடை பேச்சுக்காக தயார் செய்து கொண்டிருந்த போது மைக்கு கிட்ட போய் நின்று பேசலாம்னு ஒரு தாட்டி சரி பார்க்க போகும்போது மைக்கு வந்து அவரை விட உயரமாக இருந்துச்சு. இவர் நின்று நின்று பார்த்தாரு, எட்டலை மைக்கு. அவர்களிடையே தொண்டர்களிடையே பார்த்துட்டு தொண்டர்கள் வந்து ஒரு சில சேரை வைத்து அண்ணாவை ஏற்றினாரு. அண்ணா பேச தொடங்கிறாரு. அப்போ பேச தொடங்கியது முதல்ல அண்ணா சொன்னது என்ன தெரியுமா? நான் எங்களோட தொண்டர்களால் தான் நான் மேலே ஏறி வந்தேன்னு அறிஞர் அண்ணா கூறினார். இதிலிருந்து தான் அவர் ஒரு யதார்த்தவாதி. அண்ணா ஒரு யதார்த்தவாதி மட்டும் இல்லாமல் ஒரு லட்சியவாதி. முறை அப்துல் கலாம் ஐயா நம்மளோட ஜனாதிபதியாக இருந்தபோது வெளிநாட்டு தொழிற்சாலைகளை வந்து நம்ம இந்திய நாட்டுக்கு கொண்டு வந்தால் நம்ம தொழில்துறையில் நிறைய முன்னேறலான்னு யோசித்தாங்க. ஆனால் அப்பொழுது வந்து காமராஜர் தான் உதவிகளை கொடுத்தார். ஆனால் அதன் பிறகு நம்மளது அறிஞர் அண்ணாவும் பல திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டை பிரகாசமாக கொண்டு வந்தார் என்பதால் அறிஞர் அண்ணா என்றும் மிகையாகாத அறிஞர் அண்ணாவை. அறிஞர் அண்ணா பேசினால் என்றால் பிற பிறருக்கும் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி தான். அறிஞர் அண்ணா கூறினார், ஒரு நாள் 10 மணிக்கு மேலே ஆயிட்டு அறிஞர் அண்ணா பேசும்போது அனைவரும் உறக்க நிலையில் இருப்பாங்க. உண்ட மயக்கம் சொன்னால் சொல்லணும். உண்ட மயக்கத்தில் இருக்கும்போது அறிஞர் அண்ணா கூறினார், மாதமோ சித்திரை மணியோ பத்தரை, பேசி முடித்தால் வெய்யுங்கள் முத்திரை என்றால் உறங்கி கிடப்போர் அனைவரும் உயிர் மூச்சாய் எழுந்து கை தட்டி கவனித்தார் அறிஞர் அண்ணாவின் பேச்சினை. எனவேதான் அறிஞர் அண்ணா ஒரு சிறந்த தத்துவ ஞானி என்று தான் சொல்ல வேண்டும். அறிஞர் அண்ணா இறந்தபோது கோடிக்கணக்கான மக்கள் வந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. அறிஞர் அண்ணாவை பார்க்கும் போதெல்லாம் பேசும்போதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு குரல் தான் ஞாபகம் வருது, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்றுதான். ஒருவர் செய்த நன்றியை நாம் வாழ்நாளில் மறக்கக்கூடாது என்பது, அண்ணா செய்த நன்றியை இவ்வுலகம் உள்ளவரை நாம் மறக்கக்கூடாது என்றுதான் கூற வேண்டுகிறோம். எனவே அண்ணாவின் கொள்கைகளை அனைவரிடத்திலும் செல்லுங்கள். அண்ணா வழியில் சென்று இன்றைய தலைமுறையை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.